கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்திலும் உங்களை சந்திக்க ஆண்டவர் பாராட்டின கிருபைக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இவ்வாண்டிலே கடந்த 8 மாதங்களும் கர்த்தர் நம்முடைய வாழ்விலே, கர்த்தர் நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நல்லவராயிருந்தார். இந்த ஒரு புதிய மாதத்தை காணும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கடந்த மாதமெல்லாம் காத்த ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் நம்மை நடத்துவார், நம்மோடு கூட இருப்பார், பெரிய காரியங்களை செய்வார். இந்த மாதத்திற்கும் ஒரு வாக்குத்தத்த வசனத்தை வாசித்து உங்களுக்காக செபிக்கும்படியாக விரும்புகிறேன். வேதம் இருந்தால் அதை திறந்து பாருங்கள். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் அதிலே 34வது வசனம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். ஆம் பிரியமானவர்களே, இங்கே வாசிக்கிறோம், நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு. அப்படி என்று சொன்னால், இந்த பூமியிலே நாம் வாழ்கிறோம். இந்த பூமியிலே நாம் வாழும்படியாகத்தான் ஆண்டவர் எல்லா வசதிகளையும், மனிதர்களாகிய நாம் வாழ்வதற்கு வேண்டிய வசதிகளை எல்லாம் தேவன் இந்த பூமியிலே தான் வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, வானங்கள் கர்த்தருடையது, பூமியையோ மனுபுத்திரனுக்கு கொடுத்தார். அன்பானவர்களே, இந்த பூமியிலே வாழ்வதற்கு வேண்டிய சகல வசதிகளையும், அதாவது மனிதர்களாகிய நாம் வாழ்வதற்கு வேண்டிய சகல வசதிகளையும் ஆண்டவர் இந்த பூமியிலே தான் வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, வானங்கள் கர்த்தருடையது, பூமியையோ மனுபுத்திரனுக்கு கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் சந்திரனில் வாழலாமா, செவ்வாய் கிரகத்தில் வாழலாமா, புதனில் வாழலாமான்னு சொல்லி எங்கெங்கேயோ ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆனால் இந்த பூமியைத்தான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் வாழ்வதற்கு வேண்டிய சகல வசதிகளையும் தேவன் இந்த பூமியிலே ஆண்டவர் முதல் மனிதன் ஆதாமை ஆண்டவர் உண்டாக்குவதற்கு முன்பதாகவே எல்லாவற்றையும் ஆண்டவர் உண்டாக்கினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனவே இந்த பூமியிலே வாழ்கிறோம். பூமியிலே வாழ்கிற நாம் ஒவ்வொருவரை குறித்தும் தேவன் ஒரு நோக்கத்தோடு ஒரு திட்டத்தோடு ஆண்டவர் இந்த பூமியிலே நம்ம வைத்திருக்கிறார். அந்த தேவ நோக்கத்தையும் திட்டத்தையும் செய்து முடிப்பதற்கு வேண்டிய பலனையும் கிருபையும் உயர்வையும் தேவன் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். யோசேப்பை குறித்து தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். அதை யோசேப்பு நிறைவேற்றியதை பார்க்கிறோம். மோசேயை குறித்து தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். ஆபிரகாமை குறித்து தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். தாவீதை குறித்து தேவன் ஒரு நோக்கத்தோடு தாவீதை ஆண்டவர் உண்டாக்கினார். பவுலை இவ்விதமாக சொல்லிக்கொண்டே போகலாம். அன்பானவர்களே, இன்றைக்கு பூமியில் இருக்கிறோம். கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மையும் தேவன் ஒரு நோக்கத்துக்காக அவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் செய்து முடிப்பதற்காக தேவன் நம்மை வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, ஒருவேளை நம்மை கொண்டு செய்கிற காரியம் பெரிய காரியமோ சிறிய காரியமோ அது பெரிதல்ல.
ஆனால் நம்முடைய வாழ்விலே நாம் தேவ நோக்கத்தை, அவருடைய திட்டத்தை நாம் செய்து முடிக்கிறோமா, அதை நாம் நிறைவேற்றுகிறோமா? அதுதான் முக்கியமான ஒரு காரியம். மரியாளை ஆண்டவர் ஒரு நோக்கத்துக்காக வைத்திருந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சுமக்கும்படியாக மரியாள் தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்ததை பார்க்கிறோம். அன்பானவர்களே, பேதுரு தன்னுடைய படகை இயேசுவுக்கு கொடுத்தார். ஆண்டவர் இயேசு அந்த படகில் நின்று அங்கே செய்தி கொடுத்ததை, பிரசங்கம் செய்ததை நாம் பார்க்கிறோம். அப்போ பேதுரு தன்னுடைய படகை கொடுத்தார். மரியாள் தன்னையே, தன்னுடைய கர்ப்பப்பையை கொடுத்ததை பார்க்கிறோம். ஒரு சிறு பையன் 5 அப்பம் 2 மீன் அவனிடத்தில் இருந்தது. 5 அப்பம் 2 மீனை ஆண்டவருடைய கரத்திலே கொடுத்தான். பல ஆயிரங்களுக்கு அதை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றினார். அப்போ ஒவ்வொருத்தரையும் தேவன் ஒரு நோக்கம், ஆனால் அதை செய்து முடிக்க வேண்டும். மத்தேயுவை குறித்து பார்க்கிறோம். லேவி அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு தன்னுடைய வீட்டில் ஒரு பெரிய விருந்து செய்தார். ஒரு பெரிய விருந்து செய்தார். அப்போ அந்த விருந்தில் அநேக ஆயக்காரர்கள், பாவிகள், பரிசேயர்கள், இப்படிப்பட்ட எல்லாரையும் அழைத்து எல்லாருக்கும் அந்த நற்செய்தி அறிவிக்கும்படியாக, ஆண்டுடைய வார்த்தை அவர்களுக்கு போகும்படியாக ஒரு பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்தினார். அங்கே ஒரு சிறு பையன் வெறும் அவனுடைய கையில் இருந்த 5 அப்பம் 2 மீன், அவனால் மத்தேயு செய்தது போல ஒரு பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்த முடியாது. மத்தேயு வசதி படைத்த ஒரு மனிதன், அவர் ஒரு பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்தினார். அதுக்காக எவ்வளவோ பணங்களை செலவு செய்திருக்கலாம். நான் என்ன சொல்லுகிறேன்னு சொன்னால், நாம் செய்கிற காரியம் பெரிதோ சிறிதோ அல்ல. தேவன் ஒரு நோக்கத்துக்காக நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை உயர்த்துகிறார். இந்த மாதத்திலும் தேவன் அவ்விதமாக நம்மை வழிநடத்துவார். சொல்லிக்கொண்டே போகலாம். பஸ்கா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பஸ்கா ஆசரிப்பதற்கு அங்கே ஒரு இடம் தேவைப்பட்டது. ஆண்டவர் தம்முடைய சீசர்களை அனுப்பினார். அவர்கள் அங்கே போய் கம்பளம் முதலானவைகள் விரித்திருந்த ஒரு பெரிய அறை, ஒரு பெரிய வீட்டை, இடத்தை அந்த வீட்டு எஜமான் அவர்களுக்கு கொடுத்ததை பார்க்கிறோம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சிரேனே ஊரானாகிய அந்த சீமோன் இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவையை சற்று நேரம் சுமந்ததை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு அவரை அடக்கம் செய்வதற்கு அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு தன்னுடைய சொந்த இடத்துல, தன்னுடைய மலையிலே வெட்டப்பட்டிருந்த அந்த ஒரு புதிய கல்லறையை இயேசுவுக்காக ஆயத்தப்படுத்தி அந்த மெல்லிய துணியினாலே அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செய்து அங்கே அவன் அடக்கம் செய்ததை பார்க்கிறோம். அது ஒரு பெரிய காரியம் அல்லவா? இப்படி ஒவ்வொருத்தரும் அவர்களுக்கு நியமிக்கப்பட்ட காரியங்களை செய்து முடித்தார்கள். அன்பானவர்களே, எனவே நம்மை கொண்டு இந்த பூமியிலே வாழ்கிறோம். அதைத்தான் நாங்கள் வாசிக்கிறோம். நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். அப்படி என்று சொன்னால், இந்த பூமியிலே வாழ்கிற காலத்திலே நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து முடிக்கத்தக்கதான கிருபையும் பலனையும் ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் தேவன் நமக்கு கொடுப்பார். ஒருவேளை அது சின்ன காரியமோ பெரிய காரியமோ அது பெருசல்ல. அது எந்த காரியமாக இருந்தாலும் அதை செய்து முடிக்க வேண்டிய உயர்வை அல்ல அதனுடைய தேவைகளை, அதனுடைய காரியங்களை, நமக்கு வேண்டிய பலனை, அபிஷேகத்தை, கிருபைகளை தேவன் கொடுக்கிறவராயிருக்கிறார். தேவன் நம்மை உயர்த்துவார். அன்பானவர்களே, இந்த பூமியிலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமாக மாற்றுவார். அவரால் எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த முடியும், எந்த மனுஷனையும் உயர்த்த முடியும். இன்னும் சொல்லப்போனால் 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே வாசித்தால், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஆம், தாவீது கூட எங்கேயோ ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஒரு சிறுவன். ஆனால் கர்த்தர் அந்த இடத்திலிருந்து அவனை எடுத்து அந்த தேசத்தின் ராஜாவாக, அநேகருக்கு ஆசீர்வாதமாக, தேவனுடைய நாமத்தை உயர்த்தக்கூடியவனாக கர்த்தர் உயர்த்தினார் அல்லவா? ஆபிரகாம் விக்கிரக ஆராதனை பின்னணியில் இருந்த ஒரு மனிதன். ஆண்டவர் அந்த ஆபிரகாமை அந்த விக்கிரக ஆராதனை பின்னணியிலிருந்து வேறு பிரித்து எடுத்து கர்த்தர் இன்றைக்கு தேசத்துக்கே ஆசீர்வாதமாக மாற்றவில்லையா? எனவே தேவன் உயர்த்துவார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் உங்களை கொண்டு தேவன் எதை செய்ய வேண்டும்? உங்களை கொண்டு மற்றவர்கள் எவ்விதமாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும்? கட்டாய ஆண்டவர் உயர்த்துவார். தேவன் மேன்மைப்படுத்துவார். அவர் உயர்த்துகிறவர். தாவீது சொல்லுகிறார் சங்கீதம் 27ஆம் சங்கீதம் 5வது வசனத்தில், கர்த்தர் தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து தம்முடைய கூடாரத்திலே ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் என்னை உயர்த்துவார். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் எங்கேயோ ஒரு ஒளிந்து இருக்கலாம், மறைந்து இருக்கலாம், மற்றவர்களால் காணக்கூடாத நிலையில் இருக்கலாம். நாட்கள் வரும், ஆண்டவர் கன்மலையின் மேல் உயர்த்துவார். எல்லாரும் பார்க்கத்தக்கதாக, எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்கதாக தேவன் நம்மை உயர்த்துகிறவராயிருக்கிறார். தானியேல் 5ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் நேபுகாத் நேச்சாரை குறித்து தானியேல் சொல்லும்போது, தானியேல் 5ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் நேபுகாத் நேச்சார் என்கிற அந்த ராஜாவை குறித்து தானியேல் சொல்லும்போது சொல்கிறாரு, இந்த நேபுகாத் நேச்சார் தமக்கு சித்தமானவனை தாழ்த்துவார், தமக்கு சித்தமானவனை உயர்த்துவார், தமக்கு சித்தமானவனை உயிரோடு வைப்பார், தமக்கு சித்தமானவனை கொன்று போடுவார். பாருங்கள், ஒரு மனிதன், நாசில் சுவாசமுள்ள மனிதன், அந்த மனுஷனே ஒரு மனுஷனை உயர்த்த முடியுமா, தாழ்த்த முடியும்? அப்படி என்று சொன்னால் தேவாதி தேவன் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், அவர் ஏன் நம்மை உயர்த்த முடியாது? நம்மை ஏன் அவரால் ஆசீர்வதிக்க முடியாது? கட்டாயம் ஆண்டவர் நம்மை உயர்த்துவார்.
கட்டாயம் கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவார். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே வாசிக்கிறோம், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது உயர்த்துவார். அப்போ தேவனுடைய விருப்பம் என்ன? நம்மை உயர்த்துவது, உயர்த்துவது. நீ இந்த பூமியை சுதந்தரித்து கொள்ள, அல்லது தேவன் இந்த பூமியில் நாம் வாழ்கிற காலங்களில் எதையெல்லாம் நாம் பெற்று எதையெல்லாம் நாம் அனுபவிக்க வேண்டும், எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் கர்த்தருக்கு மகிமையாக நாம் ஜீவிக்க வேண்டும், நம் மூலமாக எப்படி கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும், அது ஆவிக்குரிய காரியமோ பொருளாதாரத்துக்கு அடுத்த காரியமோ, எப்படி எதை எவ்விதமாக தேவன் நமக்கு கொடுத்து உயர்த்த வேண்டும் என்று தேவன் சித்தம் வைத்திருக்கார். அது கட்டாயம் நிறைவேறும். கட்டாயம் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அங்கே வாசித்தோம், நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது இந்த பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு காத்திருப்போம், அவருடைய வழியை கை கொள்ளுவோம், கட்டாயம் கர்த்தர் உயர்த்துவார். ஒருவேளை பொருளாதாரத்தில் தாழ்ந்த நிலைமையில் இருக்கீங்களா? பலவிதமான நெருக்கத்தில் கஷ்டத்தில் இருக்கீங்களா? கடன் பிரச்சனை இருக்கீங்களா? சோர்ந்து போக வேண்டாம், கர்த்தர் உயர்த்துவார். இந்த பூமி அது நிறைவும் கர்த்தருடையது, வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடையது, நம்ம தகப்பனுடைய ஆமேன் சொத்து சுதந்திரம் அது நமக்கும் உரியது. எனவே நமக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகள் மாறும், நம்முடைய பிரச்சனைகள் மாறும், நம்முடைய கஷ்டங்கள் மாறும், நம்முடைய பொருளாதார நெருக்கடிகளை கர்த்தர் மாற்றுவார், தரித்திரத்தை கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் எல்லா விதத்திலும் நம்மை உயர்த்துவார். நாம் என்ன செய்ய வேண்டுமா? நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள். இந்த மாதத்திலும் கர்த்தருக்கு காத்திருப்போம். அவசரப்பட வேண்டாம், அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம், அவசரப்பட்டு எதையாவது செய்து சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். காத்திருப்போம், ஆண்டவர் கட்டாயம் உயர்த்துவார். இந்த பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு, அல்லது இந்த பூமியில் நான் வாழ்கிற காலங்களிலே நமக்கென்று தேவன் எதையெல்லாம் வைத்திருக்கிறாரோ தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிறவர்கள். ஆமேன். இப்பொழுது கண் காணவில்லை, செவி கேட்கவில்லை, ஆனால் கட்டாயம் அவைகளையெல்லாம் ஏற்ற வேளையில கர்த்தர் நம்மை கொடுப்பார். எனவே நாம் கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கை கொள்ளுவோம், அவருடைய வழியில் நடப்போம், அவருடைய வழியை நாம் கை கொள்ளுவோம், அவருடைய பாதைகளை அவருடைய அடிச்சுவடுகளை நடப்போம். உலகத்தில் ரெண்டு வழி இருக்குது. ஒன்று நித்திய ஜீவனுக்கு நேராய் போகிற வழி, இன்னொன்று கேட்டுக்கு போகிற வழி, அழிவுக்கு நேராய் போகிற வழி. அதை தவிர்த்து நித்தியத்துக்கு நேராக இயேசு நமக்கு காண்பித்திருக்கிற அந்த வழியில் நாம் நடப்போம். அவருடைய வழியை கை கொள்வோம், அவருடைய கட்டளைகளை கற்பனைகளை கை கொள்வோம், அவருக்கு பிரியமாய் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்களை மாத்திரமல்ல, உங்கள் நிமித்தம் உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவர் உயர்த்துவார். உங்கள் நிமித்தம் உங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். ஒரு யோசேப்பின் நிமித்தம் போத்திபாருடைய வீட்டை ஆசீர்வதித்தார் மட்டுமல்ல, எகிப்து தேசத்தை ஆசீர்வதித்தார் மட்டுமல்ல, எகிப்தை சுற்றி இருக்கிற அநேக தேசங்களுக்கு யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றினார். எனவே இந்த மாதத்திலும் கர்த்தர் எல்லா விதத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் கர்த்தர் உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். நாம் கர்த்தருக்கு காத்திருந்த அவருடைய வழியை கை கொள்ளும்போது நாம் பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நம்மை உயர்த்துகிற ஆண்டவரை இந்த காலையில் நோக்கி பார்ப்போமா? கண்களை மூடி, தகப்பனே, இந்த புதிய மாதத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கடந்த மாதமெல்லாம் காத்த கர்த்தர் இந்த புதிய மாதத்தில் உம்முடைய அன்பின் கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டப்பா. கர்த்தர் வழி நடத்தும். இந்த மாதம் முழுவதும் தேவ பிரசன்னம், தேவ வழி நடத்துதல் கர்த்தாவை உண்டாயிருக்கட்டப்பா. தகப்பனே, நீ கர்த்தருக்கு காத்திருந்த அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் என்ற வார்த்தையின்படி கர்த்தருடைய பிள்ளைகளை எல்லா விதத்திலும் உயர்த்தும், மேன்மைப்படுத்தும், ஆசீர்வதியும், ஒரு குறைவில்லாதபடி நடத்தும். நன்மையும் கிருபையும் தொடருவதாக. நல்ல சுகத்தையும் பலத்தையும் தாரும். கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதியும், குறையில்லாதபடி நடத்தும். ஆவிக்குரிய நன்மைகளினால் நிரப்பும், பூமிக்குரிய நன்மைகளினால் நிரப்பும். ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். God bless you. God bless you.